பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்குதுங்க, அம்மா எங்களுக்கு சாப்பிட அப்படின்னுச்சு. அம்மா சாப்பிடலையாம்மா, சரி இருமா நான் பார்க்குறேன், ஏதாவது கேஷ் ஆன் டெலிவரி போட்டால் எடுத்து பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தரலான்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் கேஷ் ஆன் டெலிவரி எதுவுமே போடல. இருபது ரூபா தான் இருக்குது, இருபது ரூபாயை வச்சு பிள்ளைங்களுக்கு என்ன வாங்கி சரி ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா பிஸ்கட் வாங்கி கொடுத்து தண்ணியை குடிக்க வச்சிடலாம்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். வரும் பட்சத்தில் ஒரு தாள் ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்சு டபராலாம் இறக்கி பிரியாணிலாம் இறக்கி வச்சுட்டு இருந்தாங்க. நான் போய் அவங்கக்கிட்ட பிச்சை கேட்குற மாதிரி தான் நான் உண்மைக்கு நான் அந்த நேரத்தை அந்த அந்த நேரம் அந்த இடத்துல நான் இருந்து அந்த இதை கேட்கும்போது நான் அப்படி தான் நினச்சேன். நான் ஃபீல் பண்ணது அப்படி தான் ஃபீல் பண்ணேன். இப்போ அந்த மாதிரி வந்து பையனுக்கு பசிக்குதுங்கிறான், ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்டேன். அந்த பையன் நல்ல பையன். உடனே அக்கா என்னக்கா இப்படி கேட்குறீங்க, ஃபுட் டெலிவரி பண்ணுங்க உங்களுக்கு சாப்பாடு இல்லையா, வாங்கக்கா வாங்கக்கா என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போங்கக்கான்னு சொல்லிட்டு கவரில் பிரியாணி போட்டு ஸ்வீட்லாம் வச்சு கொடுத்து பையனை சாப்பிடாதீங்க பசங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி எனக்கு அந்த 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 இடத்துல அவங்க எனக்கு தெய்வம் மாதிரி என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க.
ஆனா நம்ம ஒவ்வொரு சமயத்துலயும் கஷ்டப்படும் போது வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு பாடத்தை கத்து கற்றுக் கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி என்னம்மா கற்றுக் கொடுத்துச்சு உங்களுக்கு? என்ன மாதிரி ஒரு பாடம்?
இருபத்தி நாலா அதுக்கு இருபத்தி நாலு வருஷம் கழித்து நமக்கு இப்படி ஒரு நிலமை வந்தபோது நம்மளை யாருமே பார்க்கலங்கிற அந்த ஒரு இது. அதனால் சொந்தக்காரங்க ஒரு பக்கத்து அனுபவத்தை கற்றுக் கொடுத்தாலும் நான் செய்கிற வேலை எனக்கு அனுபவம் முழு அனுபவம் கற்றுக் கொடுத்துருக்கு. நானே நின்று நானே சம்பாரித்து நான் ஆறு பேர்த்துக்கு சாப்பாடு போடுறேன். நான் என்னைய வச்சு சம்பாரித்து போட்டேன் எங்கள் வீட்டுக்காரு, நீ எங்கள் வீட்டுக்காரை உட்கார வச்சு நான் ஆறு பேர்த்துக்கு சம்பாரித்து போடுறேன்னா இவர் கீழே விழுந்ததுக்கப்புறம் இது எனக்கு ஒரு அனுபவ வாழ்க்கை.
நீங்கள் அந்த அனாதை அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீயா நானால அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களான்னு தெரியல, அவ்வளோ மக்கள் உங்களுக்கு வந்து அவ்வளோ அன்பை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற மக்கள் கூட உங்களுக்கு அவ்வளோ அன்பு அவ்வளோ பாசத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களை வந்து எல்லாருமே ஒரு அக்காவாக பார்த்து அவ்வளோ பாசத்தை கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது எல்லாரோட
என்ன அவ்வளோ ஃபீல் பண்ண வைக்குதுப்பா, வேறு ஒன்றும் கிடையாதுப்பா. எனக்கு சொந்த பந்தம் உள்ளே இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்லது கெட்டது ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் சேர்ந்து எல்லாம் சிரித்து பேசி உக்காந்து சாப்பிட்டு இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கூட்டு குடும்பமாக இருக்கணுங்கிற எண்ணம் கூட என் மனசுலலாம் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் கீழே விழுந்ததுனால எல்லாரும் என்னை ஒதுக்க ஆரம்பித்தா அப்போ நம்ம ஒதுக்கப்பட்ட இதெல்லாம் போது அதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அப்போ ஜீர்ணிக்க முடியலங்கும் போது அப்போ நான் அவங்கள நான் தேடி போகிறதுல அர்த்தம் இல்லை.
கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் அவங்க எல்லாருமே வந்து அந்த மூக்கு மேலே விரல வச்சு பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பெரிய ஆளாக வளர்ந்து காட்டணும்.
நான் வரணும்ப்பா, நான் வரணும். நான் வந்து என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நான் கட்டாயம் நான் ஏதாச்சும் நான் உதவி செய்யணும். நிஜமாலே என்னோட மைண்டில் என் பிள்ளைங்கக்கிட்டே அதான் சொல்லியிருக்கேன், நீங்கள் படித்து முன்னேறுங்க. நீங்கள் படித்து முன்னேறுனீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு நல்லது, ஒரு ஊருக்கு நல்லது, ஒரு நாட்டுக்கு நல்லது. நீங்கள் நம்ம படுற கஷ்டத்தை யாரும் படக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணணும்னு என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நாலு பேர்த்துக்குமே இந்த வார்த்தை சொல்லி கொடுத்துருக்கேன்.